அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும். என் பேர் யோகஸ்ரீ கோமதிமா. நான் ஈரோட்டில் புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையம் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க விருச்சக ராசியில் பிறந்திருப்பாங்க. இப்போ இந்த பொதுவாகவே இந்த கேட்டை நட்சத்திர விருச்சக ராசினால நிச்சயமாக போராடி தான் அவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிறப்பு கர்மா, சரிங்களா? அதில் பர்டிகுலராக இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு எளிய பரிகாரங்கள் நான் கொடுத்துருக்கேன். அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யுங்க. இது வந்து என்னென்னா வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இடையில உங்களுக்கு வந்து அந்த பரிகாரங்கள், அந்த சூட்சங்கள் ஆன விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டால், இவங்களுக்கு இரண்டாம் இடம். அப்புறம் இரண்டாம் இடம்னா என்ன? குடும்பம், வாக்கு, பணம், பொருளாதாரம், சேமிப்பு அப்படிங்கிறது பண்ண முடியாது. பணத்துக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தேவைக்கு வந்துடும், ஆனால் தேவைக்கு மீறின செலவுகளை கொடுக்கும். குடும்பம் அமைஞ்சிரும், ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். அல்லது குடும்பத்தை அமைக்கிறதுக்கு தடை பண்ணும். குடும்பத்தில் ஒரு உறவு வர்றதுக்கு தாமதமாகும். இதில் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடம் அப்படின்றது குருவாடைய வீடு, அதுவே அஞ்சு குடையவராக வர்றதுனால என்னென்னா, இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது தாமதப்படும். அது கொஞ்சம் தான். இந்த திசாபுத்தி மாறும்போது கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக யாருக்கும் இவங்க பணம் கொடுக்கக்கூடாது. பணம் கொடுத்தா முதல்ல அவங்களால அதை கொடுக்க முடியாத சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. அடுத்தது கையெழுத்து போட்டோ இல்லை நானாச்சுன்னு சொல்லியோ பணத்தை வாங்கி கொடுத்து வாக்குறுதி கொடுத்து பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது. சேமிப்பு அப்படிங்கிறது இவங்க பேரில் கண்டிப்பாக சேமிப்பு பண்ண முடியாது. இவங்க குழந்தைகளுடைய பேரில் ஏதாவது நம்ம சேமிப்பு பண்ணோம் அப்படின்னா அந்த சேமிப்பு என்பது இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சேமிப்பாக இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளவோ திறமை இருக்குங்க, படிப்பு இருக்கும், அறிவு இருக்கும். ஆனால் படிப்புக்கு உண்டான வேலைக்கு போக முடியாது, திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. இவங்க பொறுத்தளவுக்கு என்னன்னா, இவங்க எல்லாம் இருந்துமே அனாதையாக வாழ்கிற மாதிரிங்க.
எல்லாம் இலை நிறைய சாப்பாடு போட்டு வச்சுட்டு கை கட்டி வச்சு எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருந்துமே எதையுமே இவங்க அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 2, 12. அப்போ எவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாலும் எவ்வளோ ஏதோ ஒரு விரயம் ஆகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சொத்தை வாங்கியிருப்போம், பணம் இருக்கிற பணத்தை பூரா போட்டு ஒரு அசையாத சொத்தை வாங்கியிருப்போம், ஒரு முதலீட்டை போட்டு அந்த சொத்துனால நம்மளுக்கு ஒரு வளர்ச்சியுமே இருக்காது. அப்போ ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவு, வைத்திய செலவு, குடும்பத்துக்காக அல்லது குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா இந்த கேட்டை 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அது இந்த சனி புத்தி, சாரி குரு புத்தி, குரு திசை, செவ்வாய், புதன் இந்த மூணுமே பிரச்சனையை கொடுக்கும். அந்த தசா புத்தி காலங்கள் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அப்போதான் இந்த கர்மாவை அவங்க எடுத்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிறத விதி. அடுத்தது கேட்டை 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் 2, 11. இவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்க முடியாது. ஆசைகள் எல்லாமே நிராசையாக போயிடும். எண்ணங்களை செயல்படுத்த முடியாது. மூத்த சகோதர உறவுனால இவங்களுக்கு செலவுகள் அதிகமாகும். எவ்வளோ பணம் வந்தாலும் மூத்த சகோதர உறவுக்காக போயிடும். ஒரு லாபத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை கொடுக்கும். இந்த ஷேர் மார்க்கெட் போட்டு சீட்டை அடுத்தவங்க எடுத்துட்டு போகிறது இதுதான். அடுத்தவங்களுக்காக சீட்டு போட்டு, நமக்காக சீட்டு போட்டு அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்து அந்த பணத்தை நம்ம தான் கட்டுற மாதிரி ஆயிரும். இப்போ சீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்கள் உறுதி வார்த்தை கொடுக்கக்கூடாது. அவங்க போடுவாங்க, அவங்க கட்டுவாங்க, நானாச்சும் கேரண்டினீங்கன்னா நீங்கள் தான் அந்த கடனை கட்டணும். ஏன்னா 11ஆம் பாவம் என்பது சீட்டு. அடுத்தது கேட்டை 4ஆம் பாவத்தில் பிறந்தவங்களுக்கு 10ஆம் பாவம் 2, 10. இப்போ எவ்வளோ சம்பாதிச்சாலும் தொழிலில் முதலீடாக போட்டுக்கிட்டே இருப்பாங்களா வழிஞ்சு அந்த பணத்தை வந்து இவங்க எடுத்து இவங்களுக்கு லாபமாகவோ அல்லது இவங்களுக்காக செலவு பண்ணிக்கிறதோ இருக்காது. தொழிலில் முதலீடு போட்டே இருப்பாங்க. அடுத்தது இந்த கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கௌரவம், தொழில், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்காக நிறைய விரயங்கள் செய்வாங்க. புகழுக்காக, பண மதிப்புக்காக, மரியாதைக்காக பணத்தை கொடுத்து கௌரவத்தை வாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கை பயணம் போகும். தொழில் செய்யணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழிலில் தான் கொண்டு பணத்தை போட்டு முடக்குவாங்க. ஏன்னா அந்த தொழிலை செய்யவும் முடியாது, விட்டுட்டு வரவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அதை கொடுத்துரும். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம். இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள குரு மாதிரி இருப்பாங்க. ருத்ராட்சமெல்லாம் போட்டுட்டு ஏதோ ஒரு நல்லது செஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்க அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும்.
வெத்தலை பாக்கு, பூ, பழம், எலுமிச்சம்பழம், ஒரு வஸ்திரம் இதெல்லாம் வச்சு அவங்கள சுற்றி ஒரு 9 முறை சுற்றி வந்து அவங்களுக்கு வஸ்திர தானம் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து இவங்க ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கினாங்கன்னா நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுடைய கர்மா அப்படிங்கிறது குறையும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் செய்யுங்க. உங்களால் எப்போ முடியுமோ அப்போ செய்யுங்க. வருஷத்தில் ஒரு நாள், 6 மாதத்துக்கு ஒரு நாள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த கர்ம வினைகள் என்பது குறைஞ்சே தீரும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.